வணக்கம். 9 கிரகங்கள் இருக்கு. இந்த 9 கிரகங்களும் தினமும் நகர்ந்து கொண்டே தான் இருக்கு. இதுல சந்திரன் மிக வேகமா ஒரு ராசியை 2.25 நாட்கள்ல கடக்குது. சூரியன் 30 நாட்கள்ல ஒரு ராசியை கடக்குது. இதே போல சுக்கிரனும் புதனும் 30 நாட்களை எடுத்துக்குது. செவ்வாய் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 45 நாட்கள் ஆகுது. குரு ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. சனி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷங்கள் ஆகுது. ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 1.5 வருஷங்கள் ஆகுது. ஆக மாசம் மாசம் ராசிகளை கடக்கிற கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் நாம கொடுக்கறதே இல்லை. அதாவது சாதாரண ஜுரம், காய்ச்சல், தலைவலி அப்படின்னு 2-3 நாள்ல குணமாயிடும். ஆனா மாச கணக்கில் இல்லையா வருஷ கணக்கில் வர்ற உடல் உபாதை காலத்துக்கும் மறக்க முடியாம செஞ்சிடும் இல்லையா? இதைத்தான் கிரகங்களும் நமக்கு செய்து. மாத கிரகங்கள் தர்ற பலன்கள் தற்காலிகமானவை. ஆனா ஆண்டு கிரகங்கள் தருகிற பலன்கள் மாறாத அடையாளத்தை ஏற்படுத்திடும். அது நல்ல பலன்களாகவும் இருக்கும் அல்லது கெடு பலன்களாகவும் இருக்கும். அதாவது சிலருக்கு நிரந்தர தொழில் அல்லது உத்தியோகத்தை தரலாம். ஒரு சிலருக்கு செஞ்சுட்டு வந்த தொழிலை முடக்கி ஒன்றும் இல்லாமலும் செஞ்சிடலாம். அதனால தான் ஆண்டு கணக்கில் பயிற்சி அடையிற கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை நாம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நான் பார்த்த வகையில சேலத்தை சேர்ந்த அன்பர் ஒருத்தர் மாற்று ட்ரெஸ்ஸு கூட அடுத்த ட்ரெஸ்ஸு கூட இல்லாதமா இருந்தார். இப்போ விலை உயர்ந்த காரில் தான் அவர் டிராவல் பண்றாரு. உடனே தப்பு கணக்கு எதுவும் போட்டுடாதீங்க. அவருடைய பள்ளி பருவ நண்பர் எக்ஸ்போர்ட் துறையில இருந்தார். அவர் இவர்கிட்ட உள்ள தொழில் திறமை காரணமா கூட்டாளி ஆக்கிக்கிட்டாரு, தொழிலதிபராக மாத்திட்டாரு. இப்படித்தான் மாறாத அடையாளத்தை வருஷ கிரகங்கள் திடீர் திடீர்னு நம்ம பல பேருக்கு தர்றதை நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற என்னுடைய ஜோதிட நண்பர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன். அதே சமயம் கோவையை சேர்ந்த ஒரு அன்பர் பற்றியும் சொல்லணும். கோடிகளில் புரண்டவர் அவர். ஆனால் இப்போ சொல்லவே முடியாத நிலை. எனவே கிரகங்களுடைய அருள் பார்வை ஒன்றே நம்மை செம்மைப்படுத்துங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். என்னதான் கிரக பயிற்சி நன்மை தரும் விதமா இருந்தாலும் சுய ஜாதகத்துல அந்த கிரகம் நல்ல நிலையில இருந்தாதான் கிரக பயிற்சி நமக்கு நன்மைகளை தரும். ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போதும், அதாவது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இப்படிலாம் வரும்போது பலன்கள்ன்ற பேர்ல புத்தகங்கள், யாகங்கள், தொலைக்காட்சிகள்ல விளக்கங்கள்லாம் அமர்க்கலப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களா இருக்குதே, எதை நான் எடுத்துக்கிறது அப்படின்னு நண்பர்கள் பல பேருக்கு குழப்பம் இருக்கும். கவலையே வேணாம், எளிமையா நாமே இந்த பலன்களை தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் ஜோதிடம் அறிவோம்னு நான் புத்தகமே எழுதியிருக்கேன். குரு பயிற்சி உங்க ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் வர்றாரா உங்க பிரச்சனைகள் தீரும்.
எல்லாமே தீரும். கல்யாணம், வேலை, தொழிலில் இதுவரைக்கும் இருந்த முடக்கமான சூழல், சொந்த வீடு பாக்கியம், வெளிநாட்டு பயணம், புத்திரபாக்கியம், நீண்ட நாளாக நோய் இருந்து தீராத நிலை, தடைப்பட்ட கல்வி தொடருதல், இப்படி எல்லாமே நடக்கும். சனி பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சியை பார்க்கலாம். உங்க ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய ஏதாவது ஒரு இடத்துல இவங்க இருக்காங்களா, தொட்டதெல்லாம் லாபம் தரும். எந்த முடிவையும் கண்ணை மூடிட்டு நீங்க எடுக்கலாம். எதிரிகள் உதிரிகள் ஆவாங்க. வழக்குகள் சாதகமாகும். பணம் கொழிக்கும். சொந்த தொழில், சொந்த வீடு அப்படின்னு உங்களை தேடி வரும். மிக முக்கியமா வெளிநாட்டு தொழில் கிடைக்கும், வேலை கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் அமோகமா நடக்கும். ஏன் வெளிநாட்டு குடியுரிமையை பெறுகிற அம்சம் கூட நடக்கும். குரு பயிற்சி உங்க ராசியில அதாவது 1, 3, 4, 6, 8, 10, 12 ஆகிய இடங்கள்ல வரும்போது 1 மனக்குழப்பம், தவறா முடிவெடுக்கிறது, மன அமைதி தேவையா இருக்கிற சூழல் இது. 3 முயற்சியில தோல்வி, பயம், சகோதரர்களிடையே பகை, அதிக சிரத்தை எடுத்து பயனில்லாமல் போறது. 4 ஆரோக்கிய தொல்லை, தாயாருடைய உடல்நலத்துல பாதிப்பு, வாகனத்துக்கு செலவு, வீடு மராமத்துல செலவு, சேமிப்பெல்லாம் கரையிற சூழ்நிலை. 6 அர்த்தமற்ற கடன், கடனை நோக்கிய பயம், ஆரோக்கியத்துல இருக்கிற பாதிப்பு, நண்பர் உறவினர்களே பகையா மாறுறது, தொழில் உத்தியோகத்துல கடும் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறது, பணியாளர்களுடைய எதிர்ப்புகளையும் சம்பாதிக்கிறது, நிம்மதி எல்லாமே குலைஞ்சு போறது. 8 தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற நிலை, எதிர்பாராத வழக்கு, வீணான பழிச்சொல்லுக்கு ஆளாகிற சூழல், எதெல்லாம் ஆதாரமா இருந்ததோ அவை அனைத்தும் உங்களை கைவிடுகிற தருணம் இது. 10 தொழில பாதிப்பு ஏற்படும், வேலையே பறிபோகிற சூழல் உருவாகும், பதவியில் இறக்க நிலை ஏற்படும், கையறு நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். 12 ஊர் விட்டு ஊர் மாறுகிற நிலை ஏற்படும், தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய சூழல் உண்டாகும், மருத்துவ செலவு அதிகரிக்கும், சிலருக்கு சுப செலவு, அதாவது திருமணம், வீடு கட்டுறது அப்படிங்கிற வீண் விரயங்களும் நடக்கும். சனி மற்றும் ராகு கேது. 1 குழப்பம், தான் யாருனே தெரியாத அளவுக்கு தன்னிலையே மறக்கிறது, தவறான முடிவுகள் எடுக்கிறது, அதீதமான முறையில உணர்ச்சி வசப்படுறது. 2 வார்த்தைகள்ல எச்சரிக்கை தேவை, யாருக்கும் வாக்குறுதி தந்துடக்கூடாது, குடும்ப பிரச்சனைகள்ல நிதானம் தேவை, எதுக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, தவறான வழியில பணத்தை சம்பாதிக்க கூடாது, உடல் உபாதை ஏற்படும், வீடு மாறுதல், சுகபோகங்களை எல்லாம் தவிர்க்கக்கூடிய நிலை ஏற்படும், வீண் செலவு வேண்டாம். பிள்ளைகள் மீது அக்கறை காட்டணும். சிலருக்கு பிள்ளைகளால பெரிய வேதனைகள் கூட ஏற்படும். குலதெய்வ வழிபாடை மறக்காம செய்யணும். பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனை, சொத்து தகராறுன்னு வளரக்கூடிய தருணம் இது.
தம்பதி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற நிலைக்கு வரணும். இல்லையா கோர்ட் வரைக்கும் போக வேண்டி வரும். கணவன் அல்லது மனைவியருடைய உடல் நலனில் கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டாவது குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால் அவமானத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய தருணமாக இருக்கும். பயணங்களில் எச்சரிக்கை. 8 பயணங்களில் எச்சரிக்கை, அவமானம் உண்டாகும். வழக்குகள் உங்களுக்கு எதிராக அமையும். உயரமான இடங்கள்ல கவனமாக செயல்படணும். விபத்துகளில் அங்கஹீனம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிறை பயம், சிறைக்கு போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படும். 9 பூர்வீக சொத்து பறிபோகிற நிலை, தந்தைக்கு கண்டம், எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல பலன்கள் ஏமாற்றத்தையே கொடுக்கும். 12 தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடிய நிலைமை தள்ளிப்படும். ஊரை விட்டு ஓடி போகிற நிலைமை உண்டாகும். தவறான பழக்கங்களுக்கு அடிமையாகிற சூழல் ஏற்படும். தூக்கத்தை தொலைக்க வேண்டியிருக்கும். இப்படி மேற்கண்ட பலன்களை நான் உட்பட எந்த ஜோதிடரும் விழாவறையாக சொல்லுவோம். அதனால் இந்த பலன்களை அறிந்து கொண்டாலே எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தயார்படுத்திக்குவீங்க. இது அனைத்துக்கும் மேலாக உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு தக்கபடி தான் உங்களுக்கு பலன்கள் நடக்குங்கிறத மறந்துடாதீங்க. உதாரணமாக உங்கள் ஜாதகத்தில் சனி இருக்கிற இடத்துக்கு 1, 5, 9 ஆகிய இடங்களில் கோச்சார சனி வரும்போது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ எதுவுமே உங்களை பாதிக்காதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. மாறாக உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும், லாபம் மேம்படும், அதையும் புரிஞ்சுக்கங்க. இந்த பயிற்சி அதெல்லாம் கண்டு அந்த பலன்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. பயப்படவே அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகம் மட்டும் பலமாக இருந்துச்சுன்னா இந்த பயிற்சிகள் எந்த பாதிப்பையும் தர முடியாதுன்றதுல திடமாக உறுதியாக நம்பிக்கையோடு இருங்க. இது சத்தியம் அப்படிங்கிறார் என்னுடைய நண்பர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன்.